லக்னம்னு ஒண்ணு இருக்கும். எப்படி? அதான் உயிர். அதாவது நீங்க பிறந்த நேரம் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணும், ஒருத்தருடைய கர்மாவை தீர்மானம் பண்ணும். பொதுவான கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே பாருங்க, தைரிய குணம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணணும், ஒரு 10 பேரை வச்சு நம்ம வேலை வாங்கணும் அப்படிங்கிற கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்லா இருக்கும். ஆத்ம பலம், தைரியம், ஆன்மீகம், பயங்கரமான உயர்ந்த இடம், உயர்ந்த மலை பிரதேசம் வேலை பார்க்கறது, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பார்க்கறது எல்லாமே நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே இவங்க அத்துப்படியா இருப்பாங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இவருக்கு எல்லாமே சூப்பரான இருக்கும். அரசு இடங்கள், அரசியல்வாதி எல்லாமே பாருங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. இப்ப நிறைய பேர் கார்த்திகை பிறந்திருப்பீங்க, ஒரே மாதிரியான குணாதிசயம் உங்கள்ட்ட நம்ம பார்க்க முடியாது. ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் அப்படியே ஒவ்வொன்றா மாறும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரி நண்பர்களே, இன்னைக்கு அம்மன் அருள் டிவில பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே கமெண்ட்ல கேட்கக்கூடிய ஒரே பலன் நட்சத்திர பலன். Amman Arul TV video பார்க்கணும் எல்லாருமே பொதுவா அந்த நட்சத்திரத்தை தான் எல்லாருமே கடைசி மட்டும் வீடியோ பார்ப்பீங்க. தனித்தனியா நட்சத்திர பலன் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கான பலன் தாங்க இந்த நட்சத்திர பலன். இது வருஷம் ஃபுல்லா நீங்க இந்த வீடியோ எடுத்து பார்த்துக்கலாம். உங்களுடைய நட்சத்திரத்துடைய குணம், நீங்க இப்படிதான் இருக்கணும், இந்த வேலை பார்க்கணும், இந்த படிப்பு படிக்கணும், இது சம்பந்தமா போகணும், இது சம்பந்தமா போகக்கூடாது, எல்லாமே இந்த வீடியோக்குள்ள நம்ம கொடுக்குறோம். அதாவது நட்சத்திரங்கிறது நம்முடைய கேரக்டர், நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது எல்லாமே நட்சத்திரத்தை வச்சு கண்டிப்பா துல்லியமா எடுக்க முடியும். இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் என்னுடைய ஆராய்ச்சியில உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதாவது தசாபுத்தி. உங்களுக்கு சொல்லுவாங்க நட்சத்திரத்தை வச்சு இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இது நடக்காதுன்னு. இதுக்குள்ள பலனும் இதுல இருக்குது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல லக்னத்தை மையமா வச்சு இந்த நட்சத்திர அதிபதிகள் எல்லாமே நல்லா இருக்காங்களா, ஒவ்வொரு திசையுடைய நட்சத்திர அதிபதிகள் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தா நட்சத்திர பலன் 100க்கு 100% மாறாது. இந்த பலன் உங்க வாழ்க்கையுடைய ரகசியத்தை இப்ப இந்த வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அன்பார்ந்த மேசராசில பிறந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களே, நல்லா பார்க்கணும். இந்த கார்த்திகை நட்சத்திரம் பொதுவாக எப்போதுமே சரி, இந்த நட்சத்திர அதிபதி உங்களுடைய அதிபதி யாரு? சூரிய பகவான் தான். இது ஒரு நல்ல ஒரு நட்சத்திரம் தெரியுங்களா? இருக்குல்ல கார்த்திகை நட்சத்திரங்கிறது ரொம்ப ஒரு நேர்மையான நட்சத்திரம்னா நீங்க மட்டும்தாங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல என்ன நான் பலன் ஒரு வித்தியாசமா பலன் கொடுக்குறேன்னா எப்படின்னா, உங்களுடைய திசா புத்தி வச்சு நான் கொடுக்க போறேன். நட்சத்திரத்தை வச்சுதான் உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுல இது நடக்கும், இத்தனை வயசுல நடக்காதுன்னு சொல்லி. இதை வச்சுதான் கரெக்டா சொல்ல முடியும். நான் ஒரு அப்ராக்சிமேட்டா உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இது வரும், இதை பண்ணுங்க, இதை பண்ணாத சொல்லி கரெக்டா அந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த வீடியோல கரெக்டா உங்களுக்கு புரியும்.
எல்லாருமே அம்மன் அருள் டிவியில கேட்டது என்னன்னா, நட்சத்திர பலன் தனியா கொடுங்க அப்படின்னு கேட்டீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீ வீடியோல கடைசியில தான் நட்சத்திர பலன் பார்ப்பீங்க. இப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய குணம் இது இப்படித்தான் இருக்குங்கிறது ஒரு தோராயணமா கண்டிப்பா எடுக்கலாம். ஆனா உங்க ஜாதகத்துல இருக்கு பாத்தீங்களா, லக்னம்னு ஒண்ணு இருக்கும். எப்படி? அதான் உயிர். அதாவது நீங்க பிறந்த நேரம் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணும், ஒருத்தருடைய கர்மாவை தீர்மானம் பண்ணும். இப்ப ராசி நட்சத்திரங்கிறது நம்முடைய உடல் தான், உயிருங்கிறது எது? பிறந்த நேரம் தான். அப்ப சொல்லுவாங்களே, இவர் பிறந்ததாயா இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்களே, அதான் உங்க ஜாதகத்தை அனைவருமே இந்த நட்சத்திர பலன் பார்க்கணும். உங்க ஜாதக தயவு செய்து கார்த்திகை நட்சத்திர பலன்களை எடுத்து பார்த்துக்குங்க. அப்பதான் நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எது பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி அதை கரெக்டா நம்ம கரெக்டா அக்யூரேட்டா எடுத்துடலாம். இந்த தொழில் பண்ணலாம், இப்படி பண்ணலாம், திருமணம் எப்ப நடக்கும், எப்ப முடியும் அப்படின்னா எதை சொல்ல முடியும்? ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். நட்சத்திர பலன் பாக்குறீங்கன்னா கண்டிப்பா ஜாதகத்தை எடுத்து நீங்க பொருத்தி பார்த்துக்கிட்டு இந்த பலனை எடுத்தீங்கன்னா கரெக்டா வரும். நான் சொல்லக்கூடிய இப்ப பொதுவான குணமே உங்களுக்கு கரெக்டா பொருந்தி வரும் பார்த்துக்கோங்க. ஏன்னா சில பேர் ராசி பலன்லேயே சொல்றீங்க, நம்ம கிரக பயிற்சி கொடுக்கும்போது சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய நட்சத்திர பலன் எனக்கு அக்யூரேட்டா என் வாழ்க்கையில நடக்குதுன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? இது வந்து தனியா நட்சத்திரம் குணம், உங்களுடைய குணம் என்ன பண்ணணும், என்ன தொழில் பண்ணணும், என்ன உத்தியோகம் பண்ணணும், என்ன படிக்கணும், இதுதான் இந்த வீடியோடைய பதிவே. சரிங்களா? இது மிகப்பெரிய, நீங்க வருஷம் ஃபுல்லா அந்த வீடியோ பார்த்துக்குங்க. இது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ள தகவலான வீடியோ. இப்ப பாருங்க, அந்த கார்த்திகை நட்சத்திரங்கிறது பொதுவா சூரிய பகவானுடைய நட்சத்திரம், சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அப்ப இதுக்கு என்ன உருவம் கொடுத்துருக்காங்கன்னா பெண் ஆடை கொடுத்துருப்பாங்க. அப்ப இந்த கார்த்திகை நட்சத்திரமாய் பொதுவா பாத்துக்கோங்க, எதுலையுமே பாருங்க நீதி நேர்மை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எப்படி? யாரையுமே பொய் சொல்ல மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, இவங்கள்ட்ட பொய்ங்கிற விஷயத்த நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒருவேளை லக்னாதிபதி யாராச்சும் கெட்டு போயிருந்தா அங்க பலன்கள் மாறுபடும். பொதுவான கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே பாருங்க, தைரிய குணம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். எப்படி? ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணணும், ஒரு 10 பேரை வச்சு நம்ம வேலை வாங்கணும் அப்படிங்கிற கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்லா எடுத்துக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தாவே பாருங்க, எப்போதுமே சரி ஒரு குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க, நீதி நேர்மையா இருக்கும். அரசியல் அரசாங்கத்துல பெரிய லெவலுக்கு இருப்பாங்க. எப்படி? பெரிய லெவல்ல இருப்பாங்க கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இது ஏன்னா 1ஆம் பாதம் வர மேசராசியில வரும், 2, 3, 4 ரிஷப ராசியில வரும். எல்லாமே பாருங்க, அரசாங்கம் அரசியல் எல்லாமே இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். ஏன்னா தந்தைக்கு காரகர் இவர் இந்த சூரியபானம் சொல்றாங்க. நம்முடைய அப்பா வழி சொத்துக்கள் எல்லாமே இந்த சூரியபானம் நல்லா இருந்தா தான் சொல்ல முடியும். அதான் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடும்பத்தை எடுத்து பார்ப்பாங்க, தலைமை பொறுப்பை அதிகமா விரும்புவாங்க. எப்படி? நம்ம எல்லா இதுலையும் நம்ம ஃபர்ஸ்டா இருக்கணும் ஐயா, யாரையும் ஏமாத்தக்கூடாது, யாரையும் பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் நம்ம அதிகமா பார்க்கலாம். எதுக்குமே அஞ்ச மாட்டாங்க. ஒண்ணு இல்லை, நீங்க நெருப்பு கிட்ட கிட்ட போக முடியுமா சொல்லுங்க?
அதுக்காண்டி நெருப்பு போனா சுடும், நல்லவனை சுடாது, கெட்டவனை சுடும். அப்ப கெட்டது பண்றவங்களுக்கு பிடிக்காது. உங்களுக்கு ஆத்ம பலம், தைரியம், ஆன்மீகம், பயங்கரமான உயர்ந்த இடம், உயர்ந்த மலை பிரதேசம் வேலை பார்க்கறது, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பார்க்கறது எல்லாமே நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே இவங்க அத்துப்படியா இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தை பிறந்துட்டா மருத்துவ கல்விகள், மருந்துகள் எல்லாமே இதுதான். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கு எல்லாமே சூப்பரான இருக்கும். அரசு இடங்கள், அரசியல்வாதி எல்லாமே பாருங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. இப்ப இது வந்து பொதுவான குணத்தை நம்ம எடுத்துட்டோம். எப்படி இவங்களுடைய கேரக்டர் இப்படிதான் இதான் சொல்லி எடுத்துட்டோம். இப்ப ஒவ்வொரு பாதம் வரும் பாத்தீங்களா, அப்படியே கொஞ்சம் எல்லாரும் பாருங்க, கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கீங்களா? இருக்க மாட்டீங்க. இப்ப நிறைய பேர் கார்த்திகை பிறந்திருப்பீங்க, ஒரே மாதிரியான குணாதிசயம் உங்கள்ட்ட நம்ம பார்க்க முடியாது. ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் அப்படியே ஒவ்வொன்றா மாறும் பாருங்க. அப்ப இதுல முதல் நட்சத்திரம், அதாவது ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க பாத்தீங்களா, இவங்க கண்டிப்பா டீச்சர் லைன்ல நிறைய இருப்பீங்க. டீச்சிங் லைன், ஒரு 10 பேரை வச்சு பஞ்சாயத்து பண்ணக்கூடிய தைரிய கெப்பாசிட்டி உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எப்படி ஒரு 10 பேருக்கு நீங்க உங்களால பதில் சொல்ல முடியும், 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ண முடியும். ஆசிரியர், நகை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருப்பது, பண சம்பந்தப்பட்ட விஷயம் ஈடுபாடு பண்றது, குழந்தைகளை பாசத்தை காட்டுறது, குடும்பத்தை தந்தை தாய் மாதிரி இருந்து காப்பாத்துறது பண்றது எல்லாமே நீங்க தான் பார்ப்பீங்க. யாரு இந்த கார்த்திகை ஒன்னாம் பாதத்துல பிறந்திருக்காங்க பாத்தீங்களா, இவங்க அப்படியே அதை செய்வாங்க. எப்படி குடும்பம் குடும்பம் ஃபேமிலி எல்லாமே இருக்கும். மெயினா அரசியல், நகைக்கடை, தங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், அடுத்து பண சம்பந்தப்பட்ட விஷயம், கமிஷன் வியாபாரம், இதுல நிறைய அதிகமா ஈடுபாடு பண்றது இவங்களா இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே மெயினா அந்த கார்த்திகை ஒன்னாம் பாதத்துல பிறந்துட்டாவே குடும்பத்து மேல பற்று இருக்கும், குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் பாதத்துல பிறந்திருக்காங்க பாருங்க, நல்ல ஒரு கடுமையா உழைக்கக்கூடிய நபர்கள். எப்படி இவங்கள மாதிரி யாரும் உழைப்பாளிகளா இருக்க முடியாது. கொஞ்சம் பதஷ்ட குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க பாருங்க, இவங்களை சொல்லுவாங்க, ஏப்பா இந்த படப்படப்பு உனக்கு அப்படிம்பாங்க. நம்ம சொந்தமா தொழில் பண்ணுங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட நிறைய இருந்துகிட்டு இருக்கும். ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க மட்டும் பாருங்க, தயவு செய்து எங்கேயுமே வேலை பார்க்க மாட்டாங்க. இவங்க சொந்த கால நிக்கணும், நம்ம சொந்த கால நிக்கணும், யாருக்கும் நம்ம 10 பேருக்கு நம்ம நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை பயங்கரமா இருக்கும். தொழில் தொழில் தொழில்னு சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, இந்த கார்த்திகை ரெண்டாம் பாதத்தை பிறந்தவங்க யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்படியே அந்த அதுலதான் தொழில் சொந்த காலம் நிக்கணும், நம்ம டாமினேட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். பதஷ்ட குணம் நிறைய இருக்கும். இவங்க இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா பார்த்துக்கணும். இது இரும்பு சம்பந்த விஷயம், பொதுமக்களுடைய சேவை, அரசியல், அந்த ஹார்ட் ஒர்க்கு, இந்த கற்பனையான வேலை எல்லாமே இவங்களை எடுத்துக்கலாம். செம்மையா பண்ணுவாங்க. நல்லா பாருங்க, இந்த கார்த்திகை ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க இரும்பு சம்பந்தப்பட்ட வேலையெல்லாம் நிறைய பேர், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், இந்த இதெல்லாம் இதுல வந்துரும். மருத்துவம் இதெல்லாம் நிறைய எடுத்துக்கலாம். சொந்த கால நிக்கணும் எண்ணம் தாங்க உங்கள்ட்ட அதிகமா இருக்கும் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. அடுத்து பாருங்க, மூணாம் பாதத்துல பிறந்தவங்க பாத்தீங்களா, எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை வேகமா பார்ப்பாங்க, ஸ்லோவே இல்லை ராஜா இவங்கள்ட்ட. எது கொடுத்தாலும் பாருங்க, அந்த கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தாங்க பாத்தீங்களா, ஃபாஸ்டா அந்த வேலையை முடிப்பாங்க. என்ன பிடிவாத குணம், ஒருத்தர பிடிக்கலன்னா பிடிக்கல, நீ வேணான்னா வேணாம், இதுதான் இவங்கள்ட்ட டார்கெட்டா இருக்கும். எப்படி ஒருத்தரை பிடிக்கலையா எனக்கு வேணாயா அப்படின்னா வந்துருவாப்புல. ஆனா பயங்கரமான பிரில்லியன்ட் மைண்டு சார்பா இருக்கும், பிரம்மாண்டமான சிந்தனை இருக்கும். அதிகமா அந்தஸ்து கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. நல்லா பாத்துக்கணும். எப்படி அந்தஸ்து கௌரவத்தை இவங்க எங்க போனாலும் நம்ம தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும் எண்ணங்கள் அதிகமா இருக்கும். முடிவு பண்ணிட்டா பின்வாங்க மாட்டாங்க. கெமிக்கல் ஃபீல்டு நிறைய பேர் பாருங்க, இந்த கெமிக்கல் ஃபீல்டு, வட்டி தொழில் பண்றது மெயினா இவங்க இருப்பாங்க. கமிஷன் வியாபாரம் பண்றதுல இவங்க இருப்பாங்க. படிப்பு கல்வியில பெரிய லெவல்ல இருப்பாங்க. கருப்பு உடை சம்பந்த வேலை நிறைய பேர் பார்ப்பாங்க. இதெல்லாம் இவங்கள்ட்ட பயங்கரமா பிரில்லியண்டான ஒரு மைண்ட் இருக்கு. மூளையை வச்சு சம்பாதிக்கிறது, மேல் படிப்பு, பட்ட படிப்பு, பெரிய லெவலுக்கு போறதெல்லாம் அதிகமா இருக்கும். கணக்கு வழக்கு இவங்க மாதிரி போட முடியாது. யாரு கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதத்துல கொடுத்து பாருங்க, ஒரு கணக்கு வழக்கு சூப்பரா போடுவாப்புல. நல்லா திறமையான குணம், கொஞ்சம் பிடிவாத குணம் மட்டும் இவங்கள்ட்ட நிறைய இருக்குங்க. இதாங்க இவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் குடும்பம் குடும்பம் சொல்லி பிடிவாதம், லாபம் லாபம், காசு பணம் பணம் பணம், இப்படிதான் மனசுக்குள்ள ஓடும். கலைத்துறையில பெரிய லெவலில் இருப்பாங்க. யாரு இந்த கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க அரசியல் கலை எல்லாம் பயங்கரமா திறமையான குணம் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு அப்புறம் பிறந்தவங்க நாலாம் பாதத்துல பிறந்தவங்க பாத்தீங்களா, இவங்க நிறைய பேர் பாருங்க மருத்துவரா நிறைய பேர் இருப்பாங்க. மருத்துவர்கள் இந்த துறையில இருக்கக்கூடிய நபர்கள், அரசியல்வாதிகள் நிறைய பேர், அடுத்து வெளிநாடு வெளியூர்ல போய் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. பயணங்கள் மூலமாக காசு சம்பாதிக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. கலைத்துறையில பயங்கரமான ஒரு ஆள்களா இருப்பாங்க. இந்த இதெல்லாமே இந்த கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தாங்க பாத்தீங்களா, ஒரு விஷயம் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, எல்லார்ட்டையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போற தன்மை, பயங்கரமா கற்பனை பண்ணக்கூடிய குணம், இவங்கள நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் நிறைய பாருங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமா இருப்பாங்க. நாலாம் பாதத்துல பிறந்தவங்க அதான் பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க இந்த குணத்தை அதிகமா இருப்பாங்க. வெளிநாடு வெளியூரை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக நிறைய அலைச்சல் அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சம்பாதிக்க ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இது வந்து நாலு பாதத்துடைய குணங்கள். இதுதான் அதிசயம், இதோட உங்களுடைய குணாதிசயம். இவங்களுக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் சூரிய தசை. என்ன தசை வரும்? சூரிய தசை வரும்போது எதுலையுமே பாருங்க பயங்கரமான ஒரு சூரிய தசை வந்தா, சூரிய பகவான் நல்லா இருந்தா அவங்க அப்பாவுக்கு ஆரம்பத்துல அந்த குழந்தை பிறந்தவொடனே பெரிய லெவலில் கொண்டு போயிடும், பெரிய லெவலில் கொண்டு போயிடும், பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். இந்த குழந்தை பிறந்தா அப்பா ஒரு பெரிய அளவுக்கு உலகம் தெரிகிற அளவுக்கு பெரிய அளவுக்கு கொண்டாடுவோம். கார்த்திகை நட்சத்திரம் பிறந்த சூரியன் பாருங்க, அப்பா மட்டும் பெரிய லெவலில் ஒரு அரசாங்கமோ அரசியல்வாதியோ அரசு தொடர்போ தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு வந்துடும். யாருக்கெல்லாம் சூரிய தசை வருதோ அப்ப இடம் வீடு பூமி வாங்குறது பண்றது எல்லாமே அந்த சூரிய தசையில பண்ணுவார். யார் ஜாத சூரிய பகவான் நல்லா இருக்காரோ அவங்களுக்கு மட்டும்தான் இது. அடுத்து சந்திர தசைன்னு ஒண்ணு வரும். எப்படி சந்திர தசைங்கிறது பொதுவா வந்துட்டாவே பாருங்க, நிறைய குடும்பத்துல ஒரு நல்ல விஷயங்கள், இடம் பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது மாதிரி ஒரு குடும்பத்துல ஒரு வரவு, இன்கம் சார்ந்த விஷயம், எழுத்து கணித சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், சந்திர தசை வரும்போது பயங்கரமான கற்பனையான குணம், படிப்புகளை பெரிய அளவுக்கு போறது எல்லாமே இந்த சந்திர தசை கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
யாருக்கு? இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அப்பதான் படிப்புகளில அதிகமா இன்க்ரீஸ் பண்ணுவீங்க. நிறைய கற்பனை உங்க மனசுக்குள்ள அதிகமா ஓட ஆரம்பிச்சிடும். சந்திர தசை வந்தாவே உங்களுக்கு கற்பனை பயங்கரமா ஓட ஆரம்பிச்சிடும். கலைகள், படிப்பு, கல்வி எல்லாமே பயங்கரமா இருக்கும். சந்திரதசை சந்திரபம் நல்லா இருந்துட்டா சூப்பரா இருக்கும். அடுத்து பாருங்க, இந்த செவ்வாய் தசை வரும்போதுதான் நீங்க திருமணம் பேசுவீங்க. திருமணம், அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளியூர், இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, ஒரு பயணத்தை மேற்கொள்றது எல்லாமே இந்த செவ்வாய் தசையில நடக்கும். ஒரு மண்மனை யோகம் இதெல்லாம் நல்லா இருந்தா நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அடுத்து ராகு தசை வருது பார்த்தீங்களா, அப்பதான் நீங்க ஜாதகம் எடுத்து மெயினா பார்க்கணும். ராகு நல்லா இருந்தா அவங்கள பெரிய லெவலுக்கு பிரம்மாண்டமா அரசியல் அரசாங்கத்துல பயங்கரமா ஜெயிக்க வச்சுக்கிறோம். எப்படி அரசாங்க அரசியல ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடும். கெமிக்கல் ஃபீல்டு நிறைய விஷயத்த சாதிக்கலாம். ராகு தசை வரும்போது யாரு ஜாதகம் ராகு நல்லா இருக்கும், நல்ல யோகத்தை கொடுத்துருவாரு, நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதாவது பொதுவா பாருங்க, இந்த கார்த்திகை பிறந்தவங்க ராகு தசை வரக்கூடாது. ராகு தசை ஒரு சில பலவீனமானா எதிர்பல மருத்துவ செலவு, விரைய செலவு, ஒரு சில பிரச்சனைகள் எல்லாமே சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். இது நான் தோராயமா எடுத்திருக்கேன் இந்த தசாபுத்தினா. இன்னும் ஜாதகத்தை பார்த்து உங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு பலனு கரெக்டான ஒரு பலன் இருக்கும். பொதுவா கார்த்திகை சில பிறந்தா நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கத்துக்கு நீங்க தான் அதிபதி. நன்றி.